Hello friends, welcome back to enjoy education. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் 6 வரலாற்றில் இன்று முக்கிய நிகழ்வுகள். 1962ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி சென்னை மாகாணத்தின் முன்னாள் முதல்வர் ப. சுப்பராயன் மறைந்தார். 1927ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி முதலாவது பேசும் படம் தி ஜாஸ் சிங்கர் வெளியானது. 2010ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி இன்ஸ்டாகிராம் ஆரம்பிக்கப்பட்டது. அக்டோபர் 6 இன்று பிறந்த சாதனையாளர் மேகநாத சாகா. இந்திய வானியலாளர் மேகநாத சாகா 1893ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி டாக்காவில் பிறந்தார். இவர் சாகா அயனியாக்க சமன்பாடு என்ற புகழ்மிக்க சமன்பாட்டை தெரிவித்தவர். இச்சமன்பாடு விண்மீன்களின் புறநிலை மற்றும் வேதி இயல்புகளை பற்றி அறிய உதவுகிறது. இந்தியாவின் அறிவியல் ஆராய்ச்சித் துறையில் இவர் அமைத்த அடித்தளம் முக்கியமானது. புகழ்பெற்ற இயற்பியலாளராக அறியப்பட்டாலும் சாகா தீவிர சமுதாய நல நோக்கமுடைய சமூக ஆர்வலராகவே சிறு வயது முதல் இருந்தார். இவர் 1956ஆம் ஆண்டு மறைந்தார். அக்டோபர் 6 இன்று பிறந்த சாதனையாளர் ரிச்சர்ட் டி டிகைண்ட். இயற்கணிதம், இயற்கணித எண் கோட்பாடு, மெய்யெண் ஆகியவற்றின் முக்கிய பங்காற்றிய ரிச்சர்ட் டி டிகைண்ட் 1831ஆம் ஆண்டு அக்டோபர் 6ஆம் தேதி ஜெர்மனியில் பிறந்தார். இவர் கணக்கு கோட்பாட்டில் ஆற்றிய பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. இவர் 1916ஆம் ஆண்டு மறைந்தார். நன்றி, வாழ்க வளமுடன்.